ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னப்பா ஸ்கேண்ட்ரா எவிக்டடு, எல்லோரும் பாரு ஃபேன்ஸ்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிங்க போல இருக்குது. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவ்வளோ விஷயத்த பண்ணிவிட்டு ஒரு ஐ வாஷ்க்காக அவங்கள எவிக்ட் பண்ணது. எவிக்ட் பண்ணால் என்ன, நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணாட்டி டாப் ஃபைவ் கொண்டு போய் அப்புறம் டாப் ஃபிஃப்த்தில் வச்சு எவிக்ஷன் பண்ணால் என்ன, ஆக மொத்தம் நீங்கள் Aurora வை வின்னர் ஆக்க போகிறீங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனிமேல் பிக் பாஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதில் பலூன் பாஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் சேதுபதினு சொல்கிறதுக்கு பதில் பலூன் சேதுபதினே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு ஹோஸ்ட் வந்து அப்படி வந்துட்டு ஃப்ளர்ட் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது சொல்கிறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் மேலே அவ்வளோ மரியாதை இருந்தது, நான் அவ்வளோ அவரோட அவ்வளோ பெரிய ஃபேன். பட் ஆனால் இப்படி டோட்டலாக உங்கள் இமேஜை கெடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத விட வேறு ஒரு மனுஷனாக கூட நீங்கள் தோற்று போயிட்டீங்க, ஹோஸ்ட்டாக தோற்று போயிட்டீங்க, ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஹீரோவாக தோற்று போயிட்டீங்க, மக்கள் செல்வனாக தோற்று போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மானங்கெட்ட பொழப்பு வெறும் பணத்துக்காகவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சேலரின்னு ஒன்று வாங்கணுன்றதுக்காக, கோடிக்கணக்கில் வாங்கணுன்றதுக்காக உங்களோட சுயமரியாதையும் உங்களோடது எல்லா இமேஜையுமே நீங்கள் பொத்தி பொத்தி வச்சு காப்பாற்றிட்டு வந்த இவ்வளோ பெரிய இமேஜை சினி ஃபீல்டில் டோட்டலாக வந்து நீங்களே காலி பண்ணிக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது விஜய் சேதுபதியோட நிலைமையை பார்த்தா. ஓகே, Aurora க்கு வந்து டைட்டில் வின்னிங் கொடுத்து நீங்கள் வந்து அவங்கள வந்து சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல மனுஷியாக ஒரு குட் சோலாக காட்டணும், அவங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து தூக்கி கொடி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கான டோட்டல் விஷயத்தை காலி பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் கரியரை நீங்களே காலி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கமல் சார் எப்படி ரெட் கார்டு கொடுத்த அப்புறம் வெளியில் தலையை காட்ட முடியல. அதுக்கப்புறம் ஒரு சினி ஃபீல்டுலேயோ இல்லைனா வந்து அவர் அவருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் கொடுத்த படங்கள் எதுவுமே பெருசாக ஹிட் ஆகலை. அதுக்கப்புறம் அவர் பெருசாக தலையை தூக்க முடியல என்ன என்ன அப்படின்னு சொன்னாலுமே அவர் ஆல்ரெடி சாதிச்சிட்ட மனுஷன்தான். செவன்ட்டி ப்ளஸ் ஆனதுக்கப்புறமும் அவர் ஒரு லெஜெண்டு, அவருக்கான ஒரு மரியாதை எப்பயுமே எங்கேயுமே இருக்கும் அப்படின்னும் போது பிக் பாஸ் அப்படிங்கிறது அவரோட கரியரில் ஒரு சின்ன பார்ட். அது வந்து அவர் வந்து ஓகே ப்ளஸ் மைனஸ் எல்லார் லைஃப்லேயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல அவர் அந்த விஷயத்தில் அடி வாங்கினார். ஆனாலுமே அவருக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் இருந்தது. ஆனால் அவருமே அடி வாங்கினார் அப்படிங்கிறத உண்மை. ஆனால் நீங்கள் இப்போ தான் வளர்ந்துட்டு வரீங்க. ஒரு ரெண்டு ரெண்டாவது சீசன் தான் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. அந்த ரெண்டாவது சீசன்லேயே உங்களோட டோட்டல் கரியரும் காலி ஆகிற நிலமையில உங்கள் மரியாதை நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத விடவும் அந்த பதட்டம் உங்களோடது அந்த ஃபேஸ்லேயும் உங்களோடது அந்த பிஹேவியர்லேயும் ரெண்டு நாளுக்கான வீக்கெண்ட் எபிசோடில் அப்பட்டமாக தெரிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தனுக்கு பதட்டம் வந்தால் ஒன்று அவன் வந்து ரொம்ப ஓவராக கத்துவான், இல்லைன்னா வந்துட்டு அந்த ஒரு லோன்லினஸ்குள்ளே போயிடுவான் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கத்துனதோ ட்ரிகர் ஆனதோ சோஷியல் மீடியாவில் வந்து விஜேஎஸ் எவிக்டடு, நம்ம சேனலுமே அப்படி தான் போட்டோம், விஜேஎஸ் எவிக்டட்னு போட்டதாகட்டும், விஜேஎஸ் வந்து Aurora சொம்புன்னு போட்டதாகட்டும், இல்லைனா வந்து உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி விமர்சனங்களை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்து ரொம்பவே ட்ரிகர் ஆகியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது விமர்சனங்களை ஏற்றுக்க முடியாத நீங்கள் எப்படி ஹோஸ்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அப்படின்னா அதை உங்களால் கண்டிப்பாக அந்த ஹோஸ்ட்டுக்குரிய தகுதி உங்களுக்கு இல்லைன்றது இந்த சீசனில் நீங்கள் ரொம்ப தெளிவாக ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. அதுவும் இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அந்த ரெட் கார்டு விஷயத்துக்கு அப்புறம்லாம் வந்து உங்களுக்கான அந்த விஷயம் வந்து அப்பட்டமாக ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஸோ விமர்சனத்தை ஏற்றுக்க முடியாத யாருமே ஹோஸ்ட்டாக இருக்க முடியாது. ஸோ சி சினி ஃபீல்டுக்குள்ளேன்னு வந்தாலே விமர்சனங்களை ஏற்றுக்கணும். அதுவும் ஒரு ஹோஸ்ட்டாக பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோக்குள்ளே வந்துட்டால் அது ஒரு கான்ஃப்ளிக்டான ஷோ, கான்ட்ரவர்ஷியலான ஷோ அப்படின்னு சொல்லும்போது ஒரு கண்டஸ்டன்ஸ் விற்கிற விமர்சனத்தை உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா வெளில ஆடியன்ஸ் விற்கிறதோ, இல்லை அவங்கவுங்க ஃபேன்ஸ் விற்கிறதோ, இல்லை நியூட்ரல் ஆடியன்ஸ் விற்கிறதோ, இல்லை சோஷியல் மீடியாவில் அவங்கவுங்க ஒப்பீனியன் சொல்ல எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது யாரையுமே வந்து நீங்கள் போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உள்ளே இருக்கிற பிரவீனையோ இல்லை இருக்கிற பத்து பதினஞ்சு கண்டஸ்டன்ட்டையோ வியானாவையோ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். டோனை மாற்றி சொல்லுங்கள் பிரவீன் அப்படின்னு சொல்லலாம். வியானாவை நீங்கள் மிரட்டலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு Aurora தப்பே செய்யலைன்னு நீங்கள் குறும்படம் போட்டு காட்டலாம். இதெல்லாம் நீங்கள் அந்த ஹோஸ்ட்டாக இருக்கிற அந்த ஒரு மூணு மாதமோ இல்லை இன்னும் இருக்கிற இந்த ஒரு வாரமோ மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பதினஞ்சு கண்டஸ்டன்ட் கிட்டேயோ இல்லை விஜய் டிவி கிட்டேயோ தான் உங்கள் பொய்ஷியும் பவரையும் காட்ட முடியும்னா, அதுவும் அந்த ஹோஸ்ட் அப்படிங்கிற கோர்ட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து நிற்கிற அந்த ஒரு பொசிஷனுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ இல்லைன்னா இந்த ஒரு மூணு மாதமோ அதில் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து நீங்கள் போட்டதே குறும்படம் வந்து இதுக்கப்புறம் இந்த சீசனோட குறும்படம் இதுதான் அப்படின்னு சொல்லி போட்டு காட்டி Aurora க்கு நீங்கள் கொடி பிடிச்சதெல்லாம் உங்களோடது உச்சக்கட்ட மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இது. வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் கரியரில் என்ன சாதிச்சாலுமே இது நீங்கள் பிக் பாஸில் நீங்கள் வாங்கின அடி அப்படிங்கிறது உங்கள் லைஃப் லாங் நீங்கள் மறக்க மாட்டீங்க. இதுலேயே இந்த பதட்டம் உங்களுக்கு இந்த ரெண்டு வீக்கெண்ட் வீக்கெண்ட் is இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடில், முக்கியமாக சண்டே எபிசோடில் ஸ்கேண்ட்ரா எவிக்டட் அப்புறம் அந்த ஓட்டு போடுற விஷயங்கள்லாம் பேசும்போது நீங்கள் வந்து பிரவீனும் சொல்கிறார், இது வந்து எனக்கு தோணுச்சு சொன்னேன்னு சொல்கிறதாகட்டும், இல்லை வியானா அவங்களுக்கு தோணுது சொன்னதா அது அவங்களோட ஒப்பீனியன், அது அப்படியே இருந்துக்கிட்டு போகலாம். ஆனால் அது இல்லைன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ண ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போதே உங்களோட பதட்டம் புரியுது. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க ஸ்கேண்ட்ரா விஷயத்தில் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒத்துக்க முடியாமல் அவங்கள எவிக் பண்ணுறதோட மட்டும் அதை பூசி மழுப்பிடலாம் நீங்கள் நினச்சாலும் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க முடியாது. ஸோ அவங்கள எவிக் பண்ணதே ஜனங்க போட்ட ஓட்டு தான் சொல்லும்போது ஜனங்களுக்கு பாரு வந்து தப்புன்னு நீங்கள் போட்ட ஒரு ப்ரொமோவில் தெரிஞ்சு ஒரு ப்ரொமோவில் புரிஞ்சுக்கிட்ட ஜனங்க அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் இந்த சைட்லேயும் தப்பு இருக்குது, அப்போ தப்பு செஞ்ச மற்றவங்கள விட்டுட்டு இவங்கள மட்டும் ஏன் கார்னர் பண்ணணும்னு அந்த ரி ரிவோக் ரெட் கார்டு விஷயங்கள் எடுத்து வச்சதாகட்டும், ஸ்கேம்ட்ராக்கு ஓட்டு வராமல் நீங்கள் எவிக் பண்ணதாகட்டும், டாப் ஃபைவ்க்கோ வின்னராகவோ கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சா டாப் ஃபைவ்ல கொண்டு போய் நிறுத்தியுமே அதை அடுத்த நிமிஷமே எவிக் பண்ணணும்னு சண்டே எவிக்ஷனில் நீங்கள் கொண்டு வந்ததாகட்டும், அதுக்கப்புறம் சனிக்கிழமை எனக்கு சனிக்கிழமையோட தலைவலி போயிடுச்சு அப்படின்னு Aurora சொன்ன விஷயங்கள் ஏன் வந்து நீங்கள் எவிக்ஷன் இப்போ ஒரு எவிக்ஷனாக இருந்தாலும் அதை சண்டே தான் பண்ணுறீங்க, ரெண்டு எவிக்ஷனாக இருந்தாலும் அதை சண்டே தான் பண்ணுவீங்க, ஆனால் பாரு எவிக்ஷனை மட்டும் ஏன் நீங்கள் சாட்டர்டே பண்ணீங்க, அதுவும் ரெண்டு எவிக்ஷனு ஒரே நாளில் பண்ணீங்க, சுபிக்ஷாவை சண்டே பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது Aurora க்கான தலைவலி எப்பயுமே Aurora வும் திவ்யாவும் அங்கே வந்து மோஸ்ட்லி சாண்ட்ரா கூட நினைக்கிறேன், நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தது Aurora திவ்யா தான், மோஸ்ட்லி Aurora தான்.
சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்கிற இடத்துல அந்த சனி பகவான், நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ்லேயும் போட்டிருப்பேன், சனி பகவான் அப்படிங்கிறத ஒரு மாதிரி மட்டம் தட்டி பார்வை பேசினது Aurora தான்னா, அவங்களுக்கான ஒரு ப்ரிவிலேஜை கொடுக்கணுன்றதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக சாட்டர்டேயில் நீங்கள் வந்து பார்வை எவிக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்ன அப்படி தான் எனக்கு மீன் ஆகுது. ஏன் சாட்டர்டே அவ்வளோ அவசர அவசரமாக எவிக் பண்ணிங்கன்னா, அந்த சனிக்கிழமையை மீன் பண்ணி அவள் சனிக்கிழமை அந்த சனீஸ்வர பகவான் அப்படிங்கிற விஷயத்த பார்வை வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசினதை அவ் Aurora கொடுக்குற ப்ரிவிலேஜாக தான் நீங்கள் சனிக்கிழமை அவளை எவிக் பண்ணியிருக்கீங்க, அதை சனிக்கிழமையோட என் தலைவலி போயிடுச்சுன்னு அவ சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு டிக்கெட் டு ஃபினாலே அதே வீக்கில் கொடுத்ததாகட்டும், இப்போ டிக்கெட் டு ஃபினாலே கொடுத்ததுனாலே அவள் வந்து மணி பாக்ஸ் எடுக்கிறா எடுக்கல ஒரு கன்ஃபியூஷன் வச்சு வினோத்தை வந்து குழப்பி அவளை டெம்ப்ட் பண்ணி அவரை வந்து டெம்ப்ட் பண்ணி அந்த ஷூட்கேஸ் எடுக்க போகிறேன் எடுக்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடுக்க மாட்டேன், நான் வந்து டிக்கெட் அவரே கேட்டிருப்பார் வினோத்தே, அப்போ நீ டிக்கெட் டு ஃபினாலே இருக்கிறதுனால எடுக்க மாட்டேன் இல்லையா, உனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னும் போது ஆமாம் அப்படின்னு சொன்ன அவன் வந்து வினோத்தை வந்து எடுக்கணுன்றதுக்காக டெம்ப்ட் பண்ணி அங்கே கை வச்சது செஞ்சது, அந்த ஷூட்கேஸ் மேலே வைக்கிறேன் எடுக்கிறேன் கையை அப்படின்னும் போது டக்குன்னு போய் வினோத் ஒரு யதார்த்தமாக டக்குன்னு எடுத்தது எல்லாமே வந்து அவளை அவரை டெம்ப்ட் பண்ணி எடுக்க வச்ச விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட குறும்படத்துலேயாகட்டும், அந்த குறும்படம் வந்து நான் அது கூட நான் குறும்படம் பார்க்கல, காற்று வாக்கில் வந்த விஷயங்கள் தான். நான் அந்த எபிசோடே பார்க்கறது இல்லைன்னு சொல்லிட்டேன். காற்று வாக்கில் இல்லை ஒரு சில ரிவ்யூஸ் வந்து நான் ஓரளவுக்கு நம்பகத்தன்மமாக பார்க்குற ஒரு சில கிளிப்பிங்ஸும் ரிவ்யூஸும் மட்டும்தான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சீசன் ஆரம்பிச்சிட்டேன் ரிவ்யூ, அப்போது ஏதோ ஓரளவுக்காவது க்ளோஷரை கொடுக்கணும், இல்லை முக்கியமாக பாரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கணுன்றதுக்காக நான் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வீடியோஸ் பண்ணுறேன். பழைய மாதிரி வீடியோஸ் போடுறதில்ல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிக் பாஸ் பார்க்கறதில்ல, வீடியோஸும் பெருசாக போடுறதில்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அதுதான். பட் ஆனால் பாரு ஃபேன்ஸ் அப்படின்றது தான் நம்ம சேனலில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான ரிலேட்டட் விஷயங்களையோ இல்லை இந்த விஷயங்களை சொன்னால் பாரு ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும், ஓரளவுக்கு அவங்க ஹாப்பி ஆவாங்க அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் கன்வே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஸ்கேம்ட்ராவோட எவிக்ஷன் ஆகட்டும், இல்லை இந்த விஜய் சேதுபதி ட்ரிகர் ஆகிட்டு சோஷியல் மீடியாவோட அந்த விமர்சனங்களை தாங்க முடியாமல் அவனோட பதட்டம் வந்து இந்த வீக்கெண்டில் தெரிஞ்ச விஷயங்களாகட்டும், இது ஏதோ ஒரு இடத்துல பாரு ஃபேன்ஸ்க்கு வந்து வாங்குடா வாங்குடா நல்லா வாங்கு, இது இனிமேல் இனிமேல் தான் வாங்கவே போகிறேன், இந்த ஷோ ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீ வெளியில் வா, இருக்குது சினி ஃபீல்டில் நீ பண்ணுற படங்களாகட்டும், வெளியில் வந்து நீ தலை காட்டும் போது எந்த ஹோஸ்டோடது மாஸ்கையும் போட்டுட்டு நீ வர முடியாது ஷோ முடிஞ்ச உடனே. அதுக்கப்புறம் நீ நிஜமான விஜய் சேதுபதியாகவும் ஆக்டர் விஜய் சேதுபதியாகவும் தான் வர முடியும், ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் விஜய் சேதுபதியாக தான் வர முடியும்னா அதை ஜனங்க மொத்தமாக வந்துட்டு அவாய்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. கமல் சார் வாங்கின அடியை விடவும் நீ ஜாஸ்தி வாங்க போகிற அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. உன் படத்தை மட்டும் இல்லை, உன் புள்ள படத்தையும் ஜனங்க அவாய்ட் பண்ண தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் நீ எங்கே போனாலும் உன்னை Aurora சேதுபதினு தான் சொல்ல போகிறாங்க அப்படின்றத விடவும் மக்கள் செல்வன் அப்படிங்கிறது போய் மானங்கெட்டதை இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு ஹோஸ்டிங் பண்ணி ஒரு பொண்ணு லைஃப்பை வந்து இப்படி வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஆக்கினீங்களே, ஆப்வியஸாக அவள் லைஃப்க்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க, அவள் நல்லா இருப்பாள். ஆனால் ஒரு இடத்துல ஏதோ ஒரு வலி அவளுக்கு இருக்கும்ல. ஒரு ஷோக்காக இப்படி நம்ம இமேஜை டேமேஜ் பண்ணி அமிச்சாங்க. அதுவும் நம்ம கிட்டேருந்து எல்லா எனர்ஜியும் வாங்கிட்டு எல்லா டிஆர்பியும் வாங்கிட்டு பண்ணாங்கன்னும் போது ஏதோ ஒரு இடத்துல எவ்வளோ ஸ்ட்ராங்கான பொண்ணாக இருந்தாலும் அவளுக்குன்னும் ஒரு ஃபீலிங்ஸ், அவளுக்குன்னு ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்கும். அவள் ஃபேமிலிக்கும் அது ஏதோ ஒரு இடத்துல வலிக்கும். அப்படின்னும் போது அந்த ஃபேமிலியோட வைத்தறிச்சலும் அவளோட வைத்தறிச்சலும் கண்டிப்பாக உனக்கான விஷயங்கள் உனக்கான பதிலாக வரத்தான் போகுது. சாண்ட்ராக்கு வேணால் அது எவிக்ஷனாக மாறி இருக்கலாம். உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் அதை அவங்கவுங்க ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் இந்த சீசனோட மொத்த தலைவலியாக, மொத்த டாக்ஸிக்காக, மொத்த இந்த சீசன் கெட்டு போனதுக்கான, இந்த சீசனுக்கு நீ மொத்தமாக நீ பண்ண துரோகம், நீ பண்ண நீ வாங்கின சம்பளத்துக்கு நீ பண்ண துரோகம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எல்லாத்துக்கும் பஸ் பதில் B B season nine is equal to பாருன்னு எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த பாருக்கான விஷயங்களையோ இல்லை ஒரு பொண்ணுக்கான துரோகம் பண்ண விஷயங்களையோ இல்லைனா ஒரு ஹோஸ்ட்டாக நீ பண்ணக்கூடாத வேலையை நீ பண்ணதும், ஒரு ஃபேவரட்டிசம்ன்றது கூட ஓகே, ஆனால் அதையும் மீறி நீ பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறதையும் அந்த ஒரு Aurora விஷயத்தில் நீ பண்ண அசிங்கம், நீ பண்ண மானங்கெட்ட பொழப்பு, வாங்கின பணத்துக்காக நீ என்ன வேணால் பண்ணுவியா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உன் இமேஜை டோட்டலாக, இமேஜை மட்டும் இல்லை உன் கரியரையே காலி பண்ணிடுச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த இடத்துல வந்து இப்போ வந்து வினோத்தை பணம் எடுக்க வச்சது Aurora இல்லை அப்படின்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக குறும்படம் போட்டாலும் அந்த இடத்துல அவன் கையை பிடிச்சிக்கிட்டு வினோத்துக்கு, அதை நான் அந்த சீன் மட்டும் நான் கிளிப்பிங்ஸில் பார்த்தேங்க. நான் ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன். என் வீ என் ஃபோன் எப்போ நான் வந்து வீடியோஸ் போட போடுறது இல்லை அப்படின்னு கம்மி பண்ணேன்னா அப்போத்துலேருந்து என் ஃபோனும் கொஞ்சம் மக்கார் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே நடுவில் ஆடு வந்து அது ஸ்டாப் ஆகிடுது. என்னால் கண்டினியூஸாக பழைய மாதிரி ஒரு twenty minutes thirty minutes video போட முடியல. அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். இப்போ கூட இந்த வீடியோ எப்போ கட் ஆகும்னு தெரில. கட் ஆனால் நான் நெக்ஸ்ட் வீடியோ ஜாயின் பண்ணி தான் போட முடியும். அப்படி போட்டாலுமே அந்த கனெக்ஷன் வரமாட்டேங்குதுன்னும் போது நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். ஸோ இது நான் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸும் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, கண்டினியூஸாக வரமாட்டேது கட் ஆகுதுன்னா அது என் ஃபோனில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து எப்போ பாரு எவிக்ட் ஆனாலும் அப்போத்துலேருந்தே அதுவும் மக்கார் பண்ண ஆரம்பிச்சிச்சு. என்னால் கண்டினியூஸ் வீடியோஸ் போட முடியல. ஸோ வந்து அப்போ நான் போன வீடியோவில் நான் பேசும்போதுமே வினோத் விஷயங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது அது கட் ஆயிடுச்சு. ஸோ அவள் வந்து கையை பிடிச்சிட்டு பூர்ணிமாவை எக்ஸாம்பிளாக காமிச்சு தான் வினோத்தை எடுக்க வச்சிருப்பா. பூர்ணிமா வந்து பணம் எடுத்துகிட்டு போய் அடுத்த வாரம் வந்து சேலரியும் வாங்கியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கும் உங்களுக்குன்னு சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி வந்து இப்போ பணம் எடுக்கிறவங்களுக்கு அந்த லாபமும் இருக்குன்னு பூர்ணிமாவை எக்ஸாம்பிளாக காமிச்சு, ஏன்னா பூர்ணிமா வந்து உள்ள சீஃப் கெஸ்ட்டாக வர ஒரு விஷயத்தை அவன் அவன் மைண்டுக்குள்ளே ஏற்றி, வினோத் மைண்டுக்குள்ளே ஏற்றி, அதுக்கப்புறம் அது அவள் வந்து அதை விளக்கம் சொல்லும்போது கூட இந்த வாரம் நாலு இருக்காங்களா அஞ்சு இருக்காங்களா, அஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா நாலு இருமா, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா அது மிட்வீக் எவிக்ஷனில் மூணு ஆயிருமா, அதுக்கப்புறம் டாப் த்ரீ போகும்போது அந்த மூணு பேரை வந்து பியூட்டி பார்லர் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கான அந்த இது பண்ணுவாங்களா, மேக்கப்லாம் போடுவாங்களா, ஃபேஷியல்லாம், அதில் ரெண்டு பேர் தான் ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்களான்னு இவ்வளோ விளக்கம் சொல்லும்போது அந்த விளக்கத்தெல்லாம் அவன் கையை பிடிச்சி உட்காந்து ஒன்று two three four three four three four minus one three three minus one two two minus one one ஒருத்தரை ஃபினாலேக்கு போக முடியும் அப்படின்னு அவன் கையை பிடிச்சி உட்காந்து இந்த ஆக்பாக் வெத்தலை பாக்கு விளையாடுவாங்கல்ல சின்ன குழந்தைங்க, கையை வச்சு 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 அந்த மாதிரி. ஏன் அந்த கவுண்டிங்கை நீ வாயில் சொன்னால் அவனுக்கு புரியாதா, இல்லை உன் கையில் நீ கணக்கு காமிச்சா புரியாதா? அவன் கையை பிடிச்சி அவன் கையில் வந்து இழுத்து வச்சு விளையாடி அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீ எந்த மாதிரி லட்சணத்தில் கேம் ஆடி இருக்கன்றது உள்ளே புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் வந்து அவங்க அந்த அரோராக்குமே ஒரு கூட்டம் வெளியில் Aurora ஃபேன்ஸ்னு புதுசாக ஒன்று உருவாயிருக்கு. அதுக்கு யார் ஆர்கனைசர்னு பார்த்தா ஜோ மைக்கிள் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஸ்டார்டிங்லேருந்தே அந்த Aurora கொடி கொடி பிடிச்சது ஜோ மைக்கிள் தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபேன்ஸ்க்கு நடுவிலையும் அவள் ரொம்ப குட் சோலாக அவள் வந்துட்டு அவள் மேலே ஏன் இவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்கன்னு தெரியலையாம். பாரு இதெல்லாம் பே என்ன பாருது நீங்கள் பேசுகிறீங்க? அவள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கா, அவள் ஃபெமினிசம் பேசுகிறா, அவளுக்கான விஷயத்த பண்ணுறா. அதோட நீங்கள் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அவளும் அரோராவும் ஒன்றா அப்படின்னு சொல்லும் போது அரோ இப்போ பாரு ஒரு சேனல் வச்சிருக்கான்னு சொல்ல முடியும். Aurora என்ன பண்ணுறான்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் அங்கே ஃபெமினிசம் கொண்டு வரும்போது இப்போ ஒரு பொண்ணு என்ன வேணால் பண்ணலாம், அதுக்குன்னு நீங்கள் அவளை வந்து தப்பாக பேசுவீங்களா, அது அவள் இஷ்டம்னு சொல்லும்போது அப்போ பாரு மட்டும் ஏன் தப்பாக பேசுகிறீங்க? அப்போ பேசினோடனே நீங்கள் ரெண்டு பொண்ணுக்குமான ஸ்டாண்ட் எடுத்து இது இவங்க சாய்ஸ் அது அவங்க சாய்ஸ்ன்னு பேசணும். அது என்ன பாரு எடுத்த சாய்ஸ் மட்டும் தப்பு, அப்போனா வந்துட்டு Aurora எடுத்த சாய்ஸ் மட்டும் சரின்னு அவளுக்கு புரட்சி புரட்சி பெண்ணுன்னு ஒரு ஒரு பட்டத்தை கொடுக்குற அளவுக்கு அவளை குட் சோல்னு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி மனநிலைமையில நம்ம வந்துட்டு அந்த ஷோ பார்க்குறோம் அப்படிங்கிறத விட என்ன மாதிரி மனநிலைமையில அந்த ஷோ வந்து மக்கள் மனசில் புகுத்துறாங்க அப்படின்னும் போது அதில் ரிவ்யூவர்ஸ்க்கான முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், பாருக்கு கண்ணில் அடிப்பட்ட வாரத்தில் கூட ஜோ மைக்கேல் வந்து ஏதோ ஒரு கர்டசிக்காகவாவது அதை பண்ணியிருக்க வேணாம் சபரின்னு சொல்லுவாரோ, இல்லை ஏதோ ஒரு இடத்துலயாவது பாருக்கான சின்ன நியாயத்தையாவது பேசுவாரோன்னு பார்த்தா சுத்தமாக பேசியிருக்க மாட்டான். ஸ்டார்டிங்லேருந்து சபரி, கனி, Aurora இந்த மூணுக்கு தான் அவன் ஜால்ரா வாங்கியிருப்பான்னா. ஆல்ரெடி அரோ அந்த ஜோ மைக்கேலும் அரோராவும் வந்து கேக் கட் பண்ண விஷயங்கள்லாம் இந்த விஜய் டிவியில் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் கட் பண்ண விஷயங்கள்லாம் ட்ரெண்டாக இருக்குது ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த் வீக்லேயே அப்படின்னு சொல்லும் போது அரோராவோட பிஆர் அவன் வேலை செஞ்சானா இல்லை என்னவா வேலை செஞ்சான்னு எனக்கு தெரியாது. சபரிக்கும் கனிக்கும் பிஆர் வேலை தான் செஞ்சான் அப்படின்னும் போது Aurora ஃபேன் குரூப்னு தனியாக ஒன்று இருக்குன்னா அதுக்கு ஆர்கனைசர் இவர் தானா? பாரு ஃபேன்ஸ்க்கான குரூப் எக்ஸில் இருக்குது, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மிஸ் எம்எஸ் டாம் அப்படிங்கிறது தான் அதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது அவ்வளோ வந்து அவங்கள தாக்கி பேசுனதும். ஸோ இந்த சைடு ஜோ மைக்கேல் ஒரு ஆம்பளையாக அரோராக்கான விஷயத்துக்கான ஒரு ஃபேன் குரூப்பு, இந்த சைட் பாரு ஃபேன்ஸுன்னும் போது எம்எஸ் டாம் அவங்க ஒரு லேடி அவங்களுக்கான ஒரு குரூப் இருக்கும்போது இங்கேயுமே ஒரு ஜெண்டர் பயாஸ்டான விஷயங்கள் தான் இருக்குன்னா ஒரு ஆம்பளையா நீ ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி பொண்ணுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறன்றதுனால நீ சரியும் கிடையாது. அப்போ வந்து இந்த பாரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற பொண்ணுங்களுக்காக நாங்கள் பாரு ஃபேன்ஸோ இல்லை பாரு ஃபேன்ஸில் இருக்க ஜென்ஸுமே ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றதுக்காக பாரு மாதிரி பொண்ணுங்க தப்பும் கிடையாதுன்னு சொல்லும்போது நீங்கள் இது ரெண்டு பேரோட பர்சனலாக எடுக்க வேணாம், ரெண்டு பேரோட அவுட் சைடு விஷயங்களும் எடுக்க வேணாம். ரெண்டு பேருமே கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலுமே Aurora ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறத மீறி துஷார் விஷயத்தில் என்ன பண்ணா அப்படின்னு ஒரு விஷயம் வந்தால் அது எல்லாத்தையும் பூசி மழுப்பிட்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது பாரு விஷயத்தை மட்டும் நாய் குலைச்ச விஷயம், பாரு விஷயம் அக்ரெசிவான விஷயம், பாரு விஷயம் கேமான தப்பு அப்படின்னும் போது அப்போது Aurora பண்ண விஷயங்கள் ஏன் வெளியில் வரல, சபரி பண்ண விஷயங்களுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கெல்லாம் அந்த ஜோ மைக்கேல் கிட்ட பதில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பேசணுன்னா என்ன வேணால் பேசலாம். அந்த ரிவ்யூவர் அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான பொறுப்பு நான் சொல்லும்போது ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி சேனல் வந்து இந்த சீசனில் நாங்கள் இவ இவங்கள தான் இவங்கள தான் வின்னர் ஆக்க போகிறோம், இவங்கள நோக்கி நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கன்னு ஒரு சிலர்கிட்ட காசு கொடுத்துருவாங்களோ முன்னாடியே, அதை நோக்கி தான் ஒரு சிலர் ரிவ்யூ பண்ணுவாங்களோ. அப்படி ரிவ்யூ பண்ணுற மைண்ட் செட்டில் இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி ஆறு ஏழு சீசனாக ரிவ்யூ பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட கூட்டம் இருக்கும் அப்படின்னா இப்போ இந்த சீசன் ஜோ மைக்கேல் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு, இந்த சீசன் இவரு இவங்க அபி வந்து இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ அதை நோக்கி தான் வின்னர் போக போகிறாங்க அப்படின்னா நம்மளும் அதை நோக்கியே ஷோவை பார்க்கணும்னு ஒரு ஃபிக்ஸட் மைண்ட் செட்டோடய ஷோ பார்க்கும்போது அந்த ஷோக்கான நியூட்ரல் ஒப்பீனியன் எப்படி வரும், ஒரு ஃபேரான ஒப்பீனியன் எப்படி வரும்? அப்போது அத்தனை மூணு மாதம் ஷோவை பார்த்துட்டு இதில் இவங்க சரி இவங்க தப்பு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதல்லயே சரி தப்பை ஜட்ஜ் பண்ணி தான் இவங்க அதுக்குள்ளே கொண்டு வராங்க. அந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் இல்லை பணம் வாங்கின ரிவ்யூவர்ஸ், பிஆர் ஒர்க் பார்க்குற ரிவ்யூவர்ஸ் போது எனக்கு புரியல. அப்போ ஷோ பார்க்குற ஜனங்க முட்டாளா, ஓட்டு போடுற ஜனங்க முட்டாளா, வாரம் வாரம் எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு இவங்க தான் ஓட்டிங்கில் லீஸ்ட் வரணும்னு யோசித்து அதை அனலைஸ் பண்ணுற ஜனங்க முட்டாளான்னு சொல்லும்போது ஜனங்க முட்டாளாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே இந்த சீசன் வந்து இதுக்கு மேலே ஷோவே பார்க்க வேணாம் அப்படிங்கிறதுல தான் மனசுக்குள்ளே ஒரு பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. என்ன பண்ணாலும் நீங்கள் ஸ்டார்டிங் அப்போது ஜோ மைக்கேல் ஸ்டார்டிங் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ அவங்க தான் வின்னர், அபி யாரை திட்டுறாங்களோ அவங்க தான் அந்த ஷோவில் வில்லி. அப்போ வந்து அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவே போயிடுது, ஒரு நியூட்ரல் பெர்ஸ்பெக்டிவ்லே அப்படின்னும் போது அப்புறம் எதுக்கு ஷோ பார்க்கணும், எதுக்கு மூணு மாதம் ரிவ்யூ பண்ணணும், எதுக்கு ஜனங்க ஓட்டு போடணுன்னும் போது எவ்வளோ பெரிய முட்டாள் கூட்டத்தை வந்து இவங்க உருவாக்குறாங்க. ஜனங்களை வேணால் என்ன வேணால் சொல்லி முட்டாளாக்கிடலான்ற ஒரு விஷயத்தை இவங்க வந்து மனசு மச மக்கள் மனசில் பதிய வைக்கிறாங்கன்னும் போது எனக்கு இந்த சொசைட்டி எதை நோக்கி போகுதுன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் அடுத்த சீசன் ஹோஸ்ட்டாக வந்து அது இப்போ பிக் பாஸ் அல்டிமேட் கூட வரும்னு சொல்கிறாங்க மார்ச் மந்த், எனக்கு தெரியல அதுக்கு இவரே ஹோஸ்ட்டாக வருவாரா யார் வருவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலுமே இதுக்கப்புறம் இவர் ஹோஸ்ட்டாக வரதுக்கான தகுதியே இல்லைன்னு நம்ம சொன்னாலும் சேனல் என்ன டிசைட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் அவருக்கு அந்த பயம் வந்துடுச்சு அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஏன்னா அவரே அதை சொல்கிறாரு, இதோட நெக்ஸ்ட் சீசனில் தான் உங்களை பார்க்க போகிறேன்னு சொல்லும் போது என்னை அவாய்ட் பண்ணிடாதீங்க, என்னை எவிக்ட் பண்ணிடாதீங்க, எனக்கான ஒரு சப்போர்ட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுற மாதிரி தான் அது இருக்குது, பிச்சை எடுக்கிற மாதிரி தான் அது இருக்குது ஜனங்க கிட்ட. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஹோஸ்ட்டாக வந்தீங்கன்னா அது விஜய் டிவிக்கு இதை விட பெரிய ஆப்பு எதுவுமே இல்லை. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்டார்டிங்கில் போட்டிங்களே சார் ஆடெல்லாம் இந்த பிக் பாஸ் சீசனுக்கு, ஒன்றுமே புரியல ஒன்றுமே புரியலன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு நிஜமாகவே ஒன்றுமே புரியல சார். இதைத்தான் நீங்கள் முதலே சொன்னீங்களான்னு தெரியல. அப்போ Aurora தான் வின்னர்னு நீங்கள் ஸ்டார்டிங்கே டிசைட் பண்ணி தான் அந்த ஒரு ஷோவை கொண்டு போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணும்போது அப்போ ஒன்றுமே புரியாமல் தான் ஜனங்களை இந்த சீசன் ஃபுல்லாக வச்சிருக்கணுன்றதுல நீங்கள் தெளிவாக இருந்திருக்கீங்க. நிஜமாகவே நாங்கள் தான் முட்டாளாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் நீங்கள் சபரியை டைட்டில் வின்னர் ஆக்குங்க, Aurora வை ரன்னர் ஆக்குங்க, யாரை வேணால் டைட்டில் வின்னர் ஆக்குங்க, அது பிரச்சனை கிடையாது. அது உங்கள் கமர்ஷியல் ஷோக்காக நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் எப்படி வருது, உங்களுக்கான லாபம் எப்படி வருதுங்கிறதா இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்ச நியாயம் கூட இந்த வருஷம் சீசனில் இந்த சீசனில் இல்லைன்னும் போது பாரு மாதிரி விஷயங்கள் அந்த பொண்ணு அடி வாங்குச்சு அப்படிங்கிறத விடவும் இதுக்கு மேலே இந்த ஷோவில் எந்த பொண்ணு நம்பி வந்து தன்னை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஒத்துக்குவா, தன்னை வந்து அங்கே ஒரு கோ கண்டஸ்டண்ட்டாக மு முன்னிறுத்திக்க முயற்சி பண்ணுவா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். பாருக்கு இந்த வா இந்த சீசனில் அவள் வாங்கினாடி இனிமேல் எந்த பொண்ணுமே வாங்கக்கூடாதுன்றதோ, இல்லை எந்த பொண்ணு இதுக்கு மேலே உள்ளே வந்தாலும் இப்படி அசிங்கப்பட்டு தான் வெளியில் போகணுமோ, அவள் கேம் பொட்டென்ஷியலில் ஆடனா அப்படின்னு ஒரு பெரிய பயத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து ஆரி சீசனில் ஆரி வின்னராகவும் ரன்னராக வந்த பாலாவும் அந்த இவங்க எக்ஸ்ட்ரீம் ஹீரோனும் அவர் எக்ஸ்ட்ரீம் வில்லனும் வந்தது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் சீசனில் அந்த ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் ரோல் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீமேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வந்தால், மஞ்சரி வெஸ் தீபக்னு வரும்போது நீங்கள் அதை பண்ணீங்க. தீபக் சேர் மேலே எழுந்து அந்த டைனிங் டேபிள் மேலே எழுந்து ஏ அப்படின்னு சொன்னது பெஸ்ட் கேப்டன்னு வக்காலத்து வாங்கின இதே விஜய் சேதுபதி தான் மஞ்சரியை தப்பு தப்புன்னு மூணு வாரம் அடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, இப்பயுமே இந்த சீசன்லேயுமே பாருவை வில்லியா காட்டணும் அப்படிங்கிறதுல விக்ரம நல்லவனா காட்டணுங்கிறதையும் சபரியை நல்லவனா காட்டணுங்கிறதையும் அதே விஷயத்துல பொண்ணை நல்லவங்களா காட்டணுன்ற இடத்துல Aurora வை நீங்கள் நல்ல விதமாக காட்டினதும், அப்போ வந்து என்ன சொல்ல வரீங்க? அதே பொண்ணுங்கன்னாலுமே உங்களுக்கான பிடிச்ச பொண்ணுங்க, உங்களுக்கான ஒரு ஃபேவரட்டிசம், உங்களுக்கு ஜால்ரா போடுற பொண்ணுங்க அப்படின்னு கனி மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் நல்லவங்க பட்டம் கொடுக்கறதும், ஆனால் ஒரு பொண்ணு வந்து ஸ்ட்ராங்காக கேம் ஆடுறா, கேம் பர்ஸ்பெக்டிவ்ல எல்லாத்தையும் யோசிக்கிறான்றதுக்காகவே உங்கள் ஈகோவை அவன் மேலே காட்டுவீங்க. அப்படின்னாலுமே உங்களை அவள் வந்து தப்பாகவே பேசல, எந்த இடத்துலையுமே அவள் ஹாஷா கூட பேசலையே சார். பாரு எல்லா இடத்துலையும் அண்ணன்னு சொல்லுவா, இல்லை சார்னு சொல்லுவா, பாஸு அப்படின்னு தான் சொல்லுவா. அப்படி சொல்லும்போது எந்த இடத்துலையுமே அவள் தப்பான வார்த்தைங்களை யூஸ் பண்ணலை, உங்களை எதிர்த்து பேசலை, நீங்கள் சொன்னதெல்லாம் அவள் மாற்றிக்க ட்ரை பண்ணியிருக்கா. அப்போ அவ அவளோட கேம் ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்குதுன்னும் போது கூட அந்த அன்வான்ட் டச்சு, பேட் டச்சு, இல்லை அவனோட அவளோட லவ் விஷயங்கள் எல்லாமே கூட வரும்போது நீங்கள் ஒரு ஹிண்ட் அவளுக்கு கொடுத்துருக்கலாம். நீங்கள் அப்போல்லாம் அவளுக்கு அவளை நல்லா அப்ரிசியேஷன் பண்ண வேண்டிய இடத்துல அப்ரிஷியேட் பண்ணியிருக்கலாம், அவளை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் அவளை அப்ரிஷியேட் பண்ணலை. அவள் கேம் எப்பெல்லாம் டவுன் ஆச்சோ அப்போல்லாம் தப்பான இடத்துல அவளுக்கு அப்ரிசியேஷன் கொடுத்து அவளோட ராங் ரூட்டில் தான் அவளை நீங்கள் கைட் பண்ணியிருக்கீங்களே தவிர சரியான ரூட்டில் நீங்கள் அவளை கைட் பண்ணலை. அவளுக்கான ஒரு நல்ல ஹிண்ட்டை நீங்கள் கொடுக்கல, நல்ல அப்ரிசியேஷனை கொடுக்கல. ஒரு சீசன் ஃபுல்லாக அவளை நீங்கள் வன்மத்தை தான் அவன் மேலே கொட்டியிருக்கீங்க. அவள் கிளம்பும் போதுமே கமருதீனை வந்து அவளுக்கு எதிராக திருப்பி விட்டு அவனோட கேமே வந்து ஸ்பாயில் ஆனது இவளால் தான் ஒரு டேக் அவள் மேலே கொத்தி அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணி அமைச்சிருக்கீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பாவம் சார், ரொம்ப வைத்தறிச்சல் சார், அந்த ஃபேமிலியோட வைத்தறிச்சல் நீங்கள் கொட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, இப்போ கமருதீன் ஃபைனலுக்கு வந்தால் வரப்போகிறாராம், ஆனால் பாருவை கூப்பிடல அப்படின்னும் போது பாரு கூப்பிட்டா கூட போக தேவையில்லைன்றதா பாரு ஃபேன்ஸ் எங்களுக்கெல்லாம் இருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, பாருவோட அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பாரு அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டே இந்த சீசனில் இல்லைங்கிற மாதிரி விஜய் டிவி வந்து அவளை அவாய்ட் பண்ணுறதாகவும், அவளுக்கான போ அவளுக்கான அந்த போஸ்ட்டோ இல்லை கண்டஸ்டன்ட்ஸ் லிஸ்ட்டில் அவளுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அப்பட்டமாக விஜய் சேதுபதியோட ஈகோ வந்து அங்கே வந்து இடித்து அவளை அவாய்ட் பண்ணுறதா வெளியில் விஷயங்கள் வருது. இது ரொம்ப பெரிய துரோகம் அவளுக்கு சேனல் பண்ணது அப்படின்னு சொல்லும்போது கமருதீனை மட்டும் ஃபினாலே கூப்பிட்ருக்கிறதாவும், அப்போ கமருதீன் வரப்போகிறதாவும், அப்போ கமருதீன் வந்தால் அவனுக்கான ஹானரோ அவனுக்கான ரெட் கார்டோ ரிவோக் பண்ணப்படும்னா, அப்போ பாரு மட்டும் பைத்தியக்காரியா, அப்போ பாரு மட்டும் வந்து இந்த சீசனோட தக்காளி தொக்கா, பாரு மட்டும்தான் இந்த சீசனோட லேப்ரேட்டா அப்படிங்கிற விஷயங்கள் வரும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ நான் அகைன் சொன்ன மாதிரி ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ரோல், ஒரு ஹீரோ இரு ஒரு ஹீரோ வரணும்னா ஒரு வில்லன் இருக்க தான் செய்யணும் அப்படின்னும் போது அந்த வில்லனுங்கிற ரோலை இல்லை வில்லிங்கிற ரோலை நீங்கள் சீசன் சீசனுக்கு வந்து தீபக்கை ஹீரோவாக காட்டி மஞ்சரியை வில்லியாக காட்டின மாதிரி இப்போ இந்த சீசனில் பார்வை வில்லியாக காட்டி கமருதீனையோ இன்னும் வினோத்தையோ சபரியோ விக்ரமையோ நீங்கள் ஹீரோவாக காட்டிக்கிறீங்க, என் ஹோஸ்ட்டு நீங்களுமே ஹீரோ ஆகுறீங்க அவங்கள திட்டி அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி ஒரு ஈகோ சென்ட்ரிக் மேனியக் அவன் சொன்ன மாதிரி தான், அவன் விக்ரம் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு சொசைட்டியில், அதுவும் மேல் ஈகோ சென்ட்ரிக் சொசைட்டியில் நம்ம இருக்கோம்னு சொல்லும்போது இப்போ பிக் பாஸ் மாதிரியான ஷோ அது ஒரு மேல் சென்ட்ரிக் ஷோ தான் அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு மேல் சாவனிசம் ஷோ அப்படின்னு சொல்கிற இடத்துல அது சீசன் சீசன் ப்ரூவ் ஆகுதுன்றத கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே ப்ரூவ் ஆனாலும் இந்த சீசன் அப்பட்டமாக அது ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னும் போது அடுத்த சீசன்லேருந்து பொண்ணுங்க வந்து இந்த சீசன் இந்த ஷோக்குள்ளே வர்றதுக்கே யோசிப்பாங்க. அந்த சீசனில் அந்த பொண்ணுங்களை விடுற அந்த ஃபேமிலி எவ்வளோ பயந்துக்கிட்டு விடுவாங்க அப்படின்னும் போது ஒன்றும் போக தேவையில்ல, போனால் டி டேமேஜ் பண்ணி அர்ச்சனாவே அப்படி தான் பண்ணி அமிச்சாங்க. இந்த அர்ச்சனால நான் சொன்ன அந்த அன்பு அர்ச்சனானும் போது ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்த பொண்ணுங்களை டோட்டல் டேமேஜ் பண்ணி ஆம்பளைங்களை வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெயினே இல்லாமல் ஒரு கரையே படியாமல் நல்ல விதமாக அனுப்புறதாகட்டும். இந்த விக்ரம்க்கெல்லாம் நீங்கள் கொடி பிடிக்கல இந்த வாரம் வக்ரன்னு அவனை சொல்லவே கூடாதான், அதை சொன்னப்போவே சாரி கேட்டு வச்சாச்சின்னு சொல்லி வியனாவை திருப்பி அடிச்சிங்க. அப்போது விளக்குமாறுன்னு வந்து வக்ரன் மட்டும் வந்துட்டு பார்வை சொல்லலாமா சார்? அதை எப்போ சார் நீங்கள் கேட்டீங்க? அப்போ லேகியன் வந்து சபரி வந்து ஒரு பொண்ணை சொல்லலாமா சார் ஒரு ஷோவில்? அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்களா சார் அப்படின்னு கேட்கும்போது அப்போ சாண்ட்ரா வந்து ஒரு கண்ணில் ஏன்டா மிதிச்சா இன்னொரு கண்ணையும் இது பண்ணியிருக்கணும்லன்னு சொன்னதாகட்டும், கழுத்தில் மிதிச்சிருக்க வேண்டியதானு சொன்னதாகட்டும், அதுக்கெல்லாம் நீங்கள் சாரி சொல்ல சொல்லி பார்வை நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்க, அந்த குறும்படம் போட்டீங்க பாருக்கான அந்த அக்ரெசிவான விஷயங்கள். ஆனால் சாரி சொல்ல சொல்லி எங்கே சார் அந்த பாரு கிட்ட நீங்கள் ஒரு இடத்துலையாவது அதே பார்வை விக்ரம் கிட்ட சாரி சொல்ல சொன்னீங்க. கனியை வந்து அந்த ஷோவில் சாரி வந்து எல்லாருமா சேர்த்து வச்சு பாரு சொல்லணும்னு சொன்னால் அதெல்லாம் பார்த்த நீங்கள் பாருக்காக எந்த இடத்துல சார் நீங்களே நியாயமாக பார்த்தா அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் சாரி கேட்கணும் சார். சாரி கேட்டு அந்த ரெட் கார்டை ரிவோக் பண்ண வைக்கணும் சார். அந்த ரெட் கார்டு விஷயங்கள்லாம் நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் கூட உங்கள் பாவம் போகாது சார். அவ்வளோ பெரிய வயித்தெரிச்சலை நீங்கள் கொட்டியிருக்கீங்க சார் அந்த பொண்ணோட தான் அந்த ஃபேமிலியோடதுன்னு சொல்லும்போது நல்லா இருங்க சார். இந்த ஷோ முடிஞ்சோடனே நீங்கள் ஹோஸ்ட்டும் கிடையாது, உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் அந்த கண்டஸ்டன்ஸுக்கும் கிடையாது, அந்த விஜய் டிவிக்கும் கிடையாது. நீங்களாச்சு உங்கள் கரியராச்சு உங்கள் படமாச்சு. ஆனால் உங்கள் படத்தை பார்க்க வர ஜனங்களுக்கு பிக் பாஸ் ஹோஸ்ட்டுங்கிறது தான் மைண்டில் இருக்குமே தவிர இந்த சீசன் கெட்டு போனதுக்கான முக்கியமான காரணம் ஹோஸ்ட்டு தான் இருக்குமே தவிர Aurora சேதுபதி ஹோஸ்ட்டு தான் இருக்குமே தவிர பலூன் பிக் பாஸ் அப்படின்னு தான் இருக்குமே தவிர சீசன் நைன் அப்படின்னு சொன்னால் அது is equal to பாரு மட்டும்தான். மற்ற எல்லா நெகட்டிவும் உங்களுக்கு மட்டும்தான் சேரும். அதை நீங்கள் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் கண்ணில் கண்ணாடி கலர் கண்ணாடி போட்டு வந்து மறைக்கிறீங்கல்ல உங்களோட எமோஷன்ஸை, அது அதுவே உங்களோடது அந்த ஒரு வெளிப்படையான தன்மை இல்லை அப்படிங்கிறத காட்டுறதுக்கான விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் தோற்று போயிட்டீங்க சார். ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலானாலும் நீங்கள் தோற்று போயிட்டீங்க. சோஷியல் மீடியாவில் உங்களுக்கான அந்த விமர்சனத்தை ஒத்துக்க முடியாமல் தோற்று போயிட்டீங்க. ஒத்துக்க முடியாமல் நீங்கள் ஹோஸ்ட்டாக இருக்கிற உங்கள் தகுதியை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது பாரு திருப்பி கம்பேக் கொடுப்பா. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு கத்திட்டு இருந்தாலும் உள்ளுக்கு நீங்கள் கதறது கேட்குது. அது அந்த கலர் கண்ணாடியில் நீங்கள் போட்டு மறைக்கிற உங்களோடது உண்மையான முகம் அதை வந்து வெளிப்படுத்துது. க க அந்த முகத்தை ஜனங்க முன்னாடி காட்டுறதுக்கு பயந்துட்டு தான் நீங்கள் கலர் கண்ணாடி போட்டுட்டு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப நாளைக்கு கலர் கண்ணாடி போட முடியாது. நீங்கள் ஜனங்க முன்னாடி வந்து நின்று தான் ஆகணும். அது நீங்கள் ஹீரோவாக வரீங்களோ ஒரு ஆர்டிஸ்ட்டாக வரீங்களோ என்ன வேணால் வரலாம். ஆனால் திருப்பி ஹோஸ்ட்டாக மட்டும் ஜனங்க முன்னாடி நீ உங்களால் வந்து நிற்கவே முடியாது. ஏன்னா உங்களோட சுயரூபம், நீங்கள் ஒரு மேல் ஈகோயிஸ்ட், நீங்கள் ஒரு மேல் சாவனிஸ்ட், நீங்கள் வந்து ஒரு ஈகோ பிடிச்ச மனுஷன், ஒரு சின்ன விமர்சனத்தை கூட தாங்கிக்க முடியாத மனுஷன் அப்படின்றத அப்பட்டமாக காமிச்சிட்டீங்க. நீங்கள் தோற்று போயிட்டீங்க சார். அடுத்த சீசனில் நீங்கள் ஹோஸ்ட்டாக வரீங்க அப்படின்னா அது விஜய் டிவிக்கு விழப்போகிற இன்னொரு அடி அப்படின்னும் போது அதை விஜய் டிவி கண்டிப்பாக யோசிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு சீசனில் உருப்படியாக யாராவது ஹோஸ்ட் வந்தால் ஜனங்க பார்க்கறதுக்கு ரெடி ஆவாங்க. இவரே ஹோஸ்ட்டாக வந்தால் ஏன் பார்க்கணுன்ற கேள்வி அகெயின் வரும்னா, நாங்கள் நீ நீங்கள் ஹோஸ்ட்டாக வரீங்கன்னா கண்டிப்பாக ஷோவை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ரெடியாக இருக்கும் சார். Thank you.